நவராத்திரி காலகட்டம் இப்போ எப்போ ஆரம்பிக்குது, என்னையிலேருந்து வரைக்கும் அது வழிபாடுகளில் இருக்குது? இந்த நவராத்திரியில் எந்தெந்த தெய்வங்கள் இந்த 3 நாளைக்கு அலைமகள், கலைமகள், மலைமகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மாதிரி பிரிக்கிறாங்க. இது என்ன அந்த தாத்பரியம் ஒன்று. இன்னொன்று, வசதி இருக்கிறவங்க இடவசதி வீடுகளில் இருக்கிறவங்க குழு வைக்கிறது அப்படின்னு இருக்கும். இந்த 9 நாட்களும் என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் பண்ணுவது, இல்லை வரவங்களுக்கெல்லாம் ஜாக்கெட் பெட் கொடுக்கறது, குங்குமம் மஞ்சள் கொடுக்கறது, இது மாதிரியான அவங்களால முடிந்த கைகறிங்களை செய்கிறதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, ஆனால் நவராத்திரிக்கு நான் ஏதாவது செய்யணும், இல்லைன்னா செஞ்சாதான் அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது இருக்குதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே வந்துங்க அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு விழா ஏன் வச்சாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் இது மாதிரி நவீன உலகம் கிடையாது, ஃபோன் கிடையாது, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கு நினச்ச உடனே ஃப்ளைட்டு கிடையாது, நினச்ச உடனே கார் கிடையாது. இந்த இந்த விழாக்கள் வச்சா இந்த இந்த விழாக்களில் அந்தந்த மக்கள் வந்து அசம்பிள் ஆகும், ஒற்றார் உறவினரெல்லாம் பார்க்கக்கூடியது. பௌர்ணமியில ஏன் கிரிவலம் வச்சாங்கன்னா, மலை பிரதேசங்கள் விஷ ஜந்துக்கள் இருக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் திதி தான் கணக்கு வச்சுப்பாங்க. பௌர்ணமி திதியில் வச்சா அந்த வெளிச்சத்தில் அந்த மலையை சுற்றி வரைச்ச ஏதாவது பூச்சி பொட்டு இருந்தால் அதுக்காக. இப்போல்லாம் நம்ம வளர்ந்துட்டோம், மின்சாரம் வீட்டில் தட்டினா வந்துடுது, செல்ஃபோனில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த நவராத்திரி நம்மளுடைய ஊரில் இப்போ புரட்டாசியில் 3/10/2024 12/10/2024 வரைக்கும் வரக்கூடியது. கடைசியாக வரக்கூடிய விஜயதசமி தான் நவராத்திரியுடைய சிறப்பு. நீங்கள் வந்து இந்த மகள் அந்த மகளெல்லாம் இல்லாமல் எல்லா நாளும் துர்கையுடைய காயத்ரி மந்திரம் இருக்கும். காத்தநாய வித்மிக கன்னியாகுமரி தீமிகை தன்னோ துர்கை பிரச்சோதயாத். இந்த துர்கை மந்திரத்தை உங்களால் சொல்லவே வேணாம். யூடியூப்பில் ஆன் பண்ணி விட்டுட்டு அது பாட்டு ஒரு 11 முறை ஓடட்டும், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். முடிஞ்சால் உங்களால் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து நவராத்திரின்னா என்ன, புரோட்டீனை மக்களுக்கு கொடுக்கறது. புரோட்டீன் கொடுக்கறது எது? சுண்டல் தான். விதவிதமான சுண்டல் இருக்குது, எந்த சுண்டல் வேணுமா கொடுக்கலான் இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு வசதி இருந்தால் சாப்பாடு போடலான் இருக்கு, டிஃபன் கொடுக்கலான் இருக்கு. அது உங்கவுங்க வசதி பொறுத்து. அதாவது பெண்களுக்கு நவராத்திரி என்றாலே என்ன, பெண்களை லக்ஷ்மியாக வழிபடணும், சக்தியாக இருப்பவள் பெண். அந்த பெண்மணிகளுக்கு வயதில் முதிர்ந்த பெண்மணிகளாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு உதவிகள் துணிமணி மட்டும்தான் வாங்கி கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு எது எது தேவையோ அதை அது வாங்கி கொடுக்குறது, புக்ஸு வாங்கி கொடுக்குறது, மற்ற எது எது தேவையோ அந்த குழந்தைங்களுக்கு கேட்டு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு பார்த்து அவங்க பெற்றோர் ஒப்புதலுடனே, ஏன்னா செல்வி சொன்னார்னு சொல்லிட்டு அது போயிட்டால் ஃபோக்ஸோ ஆகிடும். நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி ஏழையாக தேடி அந்த குழந்தைங்களுக்கு என்னவோ சந்தோஷமாக பண்ணிங்கன்னா நவராத்திரியில் எல்லா விதமான சந்தோஷமும் நிச்சயமாக கிடைக்கும். ஏதோ இந்த ஒரு வாட்டி மட்டும் பண்ணாமல் அது வருஷ வருஷமாக அந்த புரட்டாசி மாதத்தில் மகாலயபக்ஷம் வரக்கூடியது, நவராத்திரி வரக்கூடியதெல்லாம் மெமரியில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு புரட்டாசி மாதம் செய்ய செய்ய நிறைய விஷயம் நல்லது நடக்கும். அடுத்த புரட்டாசிக்குள்ளே நம்மளோட டெவலப்மெண்ட் நல்லா இருந்தால் நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாமல் போயிடுங்க, அவ்வளோதானே.
இப்போ நீங்கள் நவராத்திரிக்கு புரோட்டீன் வேணும், அதுக்கு தான் சுண்டல் அப்படின்றீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த புரட்டாசி மாதம்ன்றதுல கூட அந்த உணவு வகைகளில் பெரும்பாலும் அசைவம் சாப்பிட்றவங்களே அசைவம் சாப்பிடாம தவிர்த்துக்கிறது. புரட்டாசி மாசம்னா அசைவம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லைங்க.
இந்த இப்போ சுண்டல் இதெல்லாம் வந்து உணவு வகைன்றது அந்த இயற்கை காலகட்டத்துக்கு ஏற்ப நம்ம.
ஆமாம், அதாவதுங்க ஆடி மாதத்தில் இந்த காற்று மாறும், காற்றால் பரவக்கூடிய நோய்கள் வரும். இந்த ஆவணி மாதம் ஆடி மாதம் முடிந்தவுடனே இந்த புரட்டாசியில தான் இந்த விலங்குகளுக்கெல்லாம் நோய் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சயின்ஸ், இதெல்லாம் புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் என்ன பண்ணாங்க, புரட்டாசி மாதத்தில் நீ வந்து அசைவத்தை தவிர்த்துரு, நீ இயற்கையாக போயிடு, உனக்கு வேண்டியதெல்லாம் இந்த புரோட்டீன் தான் முக்கியம். அப்போவே புத்திசாலியாக என்ன பண்ணாங்க, அதுக்காக தான் பயிர் வகைகளை கொடுக்க சொன்னேன். புரியுதுங்களா உங்களுக்கு? குலாப் ஜாமுன் கொடுக்கல, நவராத்திரி பூஜை முடிச்சுட்டு ஸ்வீட்ஸ் கொடுக்கல, பயிர் வகைகள் தான், சுண்டல் தான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது போல் வந்து நம்மளை வந்து உடலுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு விழாவும் எல்லாமே ஒன்று ஒன்று சயின்ஸ் பேசி தான். அந்த ஆடி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நோய் உபத்திரம், தொற்று நோய் உபத்திரம், காற்றால் பரவுது. அதான் ஆடி காற்றுல அம்மி பறக்கணும். இந்த காற்றால் வரக்கூடிய நோய்கள்லாம் 60 நாளில் வீரியம் பெற்று புரட்டாசியில் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அதே போல் தான் மார்கழியிலையும் வந்து பெருமாளுக்கு கொண்டு வர மாதிரி மார்கழியிலையும் வந்து ஐயப்பனுக்கு கொண்டு வந்தாங்க கார்த்திகை மாதத்துலேருந்து. ஒன்று ஒன்று எதுக்கு? அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தட்பவெப்பநிலை, அதுக்கேற்ற மாதிரி பரவக்கூடிய நோய்கள், மனிதனுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த விழா. ஸோ நவராத்திரி விழாவில் புரோட்டீன் நம்ம கம்மியாகும். நான்வெஜ் சாப்பிட்றச்ச சாப்பிட இல்லைன்னா, முட்டை இல்லை, இது இல்லைன்னா புரோட்டீன் கம்மியாகும். ஸோ அந்த வெஜிடேரியனாக இருக்கவங்க அந்த புரோட்டீன் பேலன்ஸு, புரோட்டீன் சப்ளிமெண்ட்லாம் எடுப்பாங்க. அதனால் இந்த 9 நாளும் நல்லா சுண்டல் சாப்பிட்றதுக்கு தான் இந்த மாதிரி விழாக்களில் உணவு முறையை நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்து.